மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து உங்களை சந்திப்பதை மிகப்பெரிய பேறு என்று நான் கருதுகின்றேன். தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக, தமிழ் மொழிக்காக மண் பயனுற வேண்டும் என்ற கொள்கை முழக்கம் செய்து வருகிற மக்கள் தொலைக்காட்சியை மீண்டும் மீண்டும் வணங்குவதில் நான் பெருமகிழ்வு அடைகின்றேன். panjali sabatham காவியத்திலே மகாகவி பாரதி மிக அற்புதமாக அந்த காவியத்தை கொண்டு செல்கிற காட்சியிலே திருதராஷ்டிரனை சந்தித்த சகுனியையும் துரியோதனனையும் அவர்கள் அறச்சிந்தனையிலிருந்து மாறுபட்டு இருக்கிறார்கள் என்ற ஒரு நிலையை புரிந்து கொண்ட திருதராஷ்டிரன் அவர்கள் இருவருக்கும் அருளுள்ளம் படைத்த கண்ணனையும் பஞ்சபாண்டவர்களையும் குறை கூறுவதை நிறுத்துங்கள், வேறு வேலையை பாருங்கள், அவர்களை நேருக்கு நேர் எதிர்ப்பது நம்மால் சாத்தியமற்ற செயல், இப்படி பல்வேறு அறச்செயல்களை கூறிக்கொண்டிருந்தான். துரியோதனனை பார்த்து இங்கு இல்லாத செல்வம் இல்லை, இங்கு இல்லாத வளம் இல்லை, அவற்றையெல்லாம் துய்த்து அனுபவித்துக் கொண்டு மாற்று சிந்தனைகளிலே கவனம் செலுத்தாமல் நாட்டு மக்களை கவனிக்க வேண்டும் என்று சொன்னபோது துரியோதனன் கோபத்தால் தாபத்தால் கொந்தளித்தான். ஒரு கண்ணிலே சுண்ணாம்பையும் ஒரு கண்ணிலே வெண்ணெயையும் வைப்பது போல எங்களை வேப்பங்காயாகவும் பஞ்சபாண்டவர்களை சர்க்கரையாகவும் நினைக்கிற அப்பன் இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை, உன்னை தவிர யாரும் இருக்க முடியாது. எனவே நீ சொல்வதை என்னால் கேட்க முடியாது. இப்பொழுது நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். ஒரே ஒரு வார்த்தை தான் உன்னிடத்திலே நான் பேச முடியும். உன்னிடத்திலே வாதம் பண்ணுவதற்கு நான் ஆள் இல்லை என்று தந்தையை பார்த்து பேசினான் துரியோதனன். உன்னிடத்திலே வாதம் செய்து வெற்றி பெறுவது என்னுடைய நோக்கம் அல்ல, உன்னை தோற்கடிப்பது என்னுடைய நோக்கம் அல்ல. வாதங்கள் தேவையில்லை. கல்லிலே நார் உரிப்பதைப் போல உன்னிடத்திலே நான் இரக்கத்தையும் காருண்யத்தையும் எதிர்பார்த்தது மிகப்பெரிய தவறு. ஒரு பிள்ளை பாசம் கூட இல்லாதவனாக நீ இருக்கின்றாய். நீ என்ன வேண்டுமானாலும் நினைத்துக்கொள், நீ என்ன வேண்டுமானாலும் செய்து கொள். நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். பஞ்சபாண்டவர்கள் மேம்பாடு அடைவதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. பஞ்சபாண்டவர்கள் செல்வத்தால் திளைப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு கணம் நீ யோசிக்க தவறிவிட்டாய். நீ என்னை கொல்லவே செய்தாலும் அதை நான் பொருட்படுத்தப் போவதில்லை. என்ன நினைத்தாலும் சரி, என் கருத்திலிருந்து நான் மாறுபடுவதாக இல்லை. பாண்டவர்களினுடைய செல்வத்தை, பாண்டவர்களினுடைய மேம்பாட்டு நிலையை எப்படியும் பறித்தே ஆக வேண்டும். அவற்றை நாம் பெற்றே ஆக வேண்டும். உன்னோடு வாதம் செய்வதற்கு நான் இனிமேல் தயாராக இல்லை. ஒரே ஒரு வழி ஒன்று இருக்கிறது. நமக்கு தீமை இல்லாமல், நமக்கு இடர் இல்லாமல், நமக்கு துன்பம் இல்லாமல், துயர் இல்லாமல் அவர்களை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் சூதின் வழியாகத்தான் வெற்றி பெற்று ஆக வேண்டும். எனவே ஒரு மண்டபத்தை கட்டி அந்த மண்டபத்தை பார்வையிடுவதற்காகவும், அந்த பார்வை, அந்த காட்சி முடிந்ததற்கு பிறகு அவர்களோடு சூதாட்டத்தை நிகழ்த்தப் போவதாகவும் நீ அறிவிக்க வேண்டும். அவர்களை வரவழைக்க வேண்டும். அவர்கள் வந்ததற்கு பிறகு எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நீ ஒரு அப்பனாக இருந்து, இந்த நாட்டு மன்னனாக இருந்து அவர்களை இங்கே வரவழைத்தால் மட்டும் போதும் என்று சொன்னபோது திகைத்து போனான் திருதராஷ்டிரன். மகனுடைய வார்த்தை அம்பு கொண்டு தைத்தது, வேல் கொண்டு கிழித்தது, வேல் கொண்டு தாக்கியது, குத்தியது. நேருக்கு நேர் நின்று அரிமா போல, சிங்கத்தை போல நேருக்கு நேர் நின்று போர் புரிவதே பஞ்சபாண்டவர்களிடத்திலே நாம் சந்திப்பது என்பது தகாத செயல் என்று நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். அதுவே நமக்கு இழுக்கு என்று கருதுகிறேன். சிங்கம் நேருக்கு நேர் சந்திப்பது போன்று அவர்களை நேருக்கு நேரே போரிலே சந்திப்பது கூட தவறு என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிற வேளையிலே நீ ஒரு குள்ளநரியை போல தந்திரம் செய்ய சொல்லுகிறாயே, நீ எனக்கு மகனா? நீ எப்படி எனக்கு மகனாக இருக்க முடியும்? நீ என்ன திருடனின் மகனா? நீ திருதராஷ்டிரனுடைய மகன் அல்லவா? இப்படி சிந்திக்கலாமா? வெட்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. சூதாலும் வஞ்சனையாலும் அவர்களை வெற்றி பெறுவோம் என்று நினைப்பது எவ்வளவு இழிவான செயல், எவ்வளவு துன்பத்தை சந்திக்க வேண்டிய செயல். ஒரு கணம் நீ யோசித்து பார்த்தாயா என்று திருதராஷ்டிரன் மறுமொழி பேசுகிற அந்த நிலை வேதனைக்குரிய நிலையாக இருக்கிறது. வெம்பிய நிலைக்கு சென்று விடுகிறான் திருதராஷ்டிரன். தன் மனமே பாழ்பட்டு போனதாக உணர்கிறான். தன்னுடைய மனமே சிதைந்து பதைபதைத்து பேசுகின்றான் திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரன் செவியில் இந்த தீமொழி புகுதலும் திகைத்து விட்டான். பெரிதா துயர் கொணர்ந்தாய், கொடும் பேயென பிள்ளைகள் பெற்றுவிட்டேன். அரி தாக்குதல் போலே அமர் ஆங்கவரோடும் பொருள் அவலம் என்றேன். நரிதாக்குதல் போலாம் இந்த நாணமில் செயலினை நாடுவேனா?
அரிமா தாக்குவது போல, சிங்கம் நேருக்கு நேர் நின்று தாக்குவது போல பஞ்சபாண்டவர்களை சந்திப்பதே நான் தவறு என்று நினைத்துக் கொண்டிருக்கிற வேளையிலே குள்ளநரி தந்திரம் செய்ய நீங்கள் முடிவு செய்து விட்டீர்களே. என்னுடைய மகனானி, என்னுடைய பிள்ளையானி, பேய்களைப் போலவல்லவா நான் பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன், பிசாசுகளைப் போலல்லவா நான் பிள்ளைகளை பெற்றிருக்கிறேன். இது எவ்வளவு துயரமான செயல், எவ்வளவு துன்பமான செயல், எவ்வளவு இழிவான செயல், எவ்வளவு சான்றோர்கள் பழிக்கத்தக்க செயல். எப்படி இப்படி சிந்திக்க உங்களுக்கு மனம் வந்தது? சந்திரகுலத்தில் பிறந்துவிட்டு இப்படி சிந்திக்கலாமா? ஒரு திருடன் கூட இந்த அளவிற்கு கீழ்த்தரமாக நினைக்க மாட்டானே. ஒரு மன்னன் மகன், திருதராஷ்டிரனுடைய மகன், அறச்செயலிலே நடக்க வேண்டும் என்று நினைக்கிற என்னுடைய மகனாய் இப்படி நினைக்கின்றாய். பேய்களை அல்லவா பிள்ளையாக பெற்றுவிட்டேன் என்று பேதலித்து திருதராஷ்டிரன் புலம்பக்கூடிய நிலைக்கு சென்று விட்டான். ஆனால் துரியோதனன் காதில் அவையெல்லாம் பதிந்த பாடில்லை. துரியோதனன் சகுனியினுடைய கட்டுக்குள் அடங்கி இருக்கிறான். துரியோதனன் சகுனியினுடைய பேச்சுக்குள் மயங்கி இருக்கிறான். சகுனியின் மாய வலைக்குள் சிக்குண்டு கிடக்கிறான் துரியோதனன். தந்தை திருதராஷ்டிரன் புலம்புகிற புலம்பல் அவனுக்கு மேலும் கோபத்தைத்தான் தருகிறதை ஒழிய சிந்திக்கிற ஆற்றலை, சிந்திக்கிற தன்மையை இழந்து நிற்கிறான் துரியோதனன். மேலும் என்ன காவியத்திலே நடக்கிறது என்பதனை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.